ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஓராயிரமாய் உலகேழளிக்கும் பேராயிரம் கொண்டதோர் பீடுடையன் காராயின காளனன் மேனியினன் நாராயணன் நங்கள் பிரானவனே. ஓராயிரமாய் உலகேழளிக்கும் பேராயிரம் கொண்டதோர் பீடுடையன் காராயின காளனன் மேனியினன் நாராயணன் நங்கள் பிரானவனே. அவனே அகல் ஞாலம் படைத்திடந்தான், அவனே அகுதுண்டுமிழ்ந்தான் அளந்தான், அவனே அவனும் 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 அவனே மத்தெல்லாமும் அறிந்தனமே. அறிந்தன வேத அரும்பொருள் நூல்கள் அறிந்தன கொள்க அரும்பொருளாதல் அறிந்தனரெல்லாம் அரியை வணங்கி அறிந்தனர் நோய்கள் அறுக்கும் மருந்தே. மருந்தே நங்கள் போக மகிழ்ச்சிக்கென்னு பெருந்தேவர் குழாங்கள் பிதத்தும்பிரான் கருந்தேவனெம்மான் கண்ணன் விண்ணுலகம் தரும் தேவனை சோரேல் கண்டாய் மனமே. மனமே உன்னை வல்வினையேன் இறந்து கனமே சொல்லினேன் இது சோரேல் கண்டாய். புனம் மேவிய பூந்தன் துளாயலங்கள் இனமேதுமிலானை அடைவதுமே. அடைவதும் அணியார் மலர் மங்கைதோள் மிடைவதும் மசுரர்க்கு வெம்போர்களே. கடைவதும் கடலுளமுதம் என் மனம் உடைவதும் அவர்க்கே ஒருங்காகவே. ஆகம் சேர் நரசிங்கமதாகி ஓராகம் வள்ளுயிரால் பிளந்தானுரை மாக வைகுந்தம் காண்பதற்கு என் மனம் ஏகம் என்னும் இராப்பகலின்னியே. இன்னிப்போக இருவினையும் கெடுத்து ஒன்னியாக்கை புகாமை உய்யக் கொள்வான். நின்ன வேங்கடம் நீழ்நிலத்துள்ளது சென்னு தேவர்கள் கைதொழுவார்களே. தொழுதுமாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு எழுதும் என்னும் இது மிகையாதலில் பழுதில் தொல்புகழ் பாம்பணைப் பள்ளியாய் தழுவுமாறறியேன் உனதாள்களே. தாளதாமரையான் உனதுந்தியான் வாழ்கொள் நீள் மழுவாளி உன்னாகத்தான் ஆளராய்த் தொழுவாரும் அமரர்கள் நாளுமென் புகழ்கோ உனசீலமே.
சீலமெல்ல இலான் அடிமேல் அணிகோல நீள் குருகூர்ச் சடகோபன் சொல்மாலையாயிரத்துள் இவை பத்தினின் பாலர் வைகுந்தமேறுதல் பான்மையே. சீலமெல்ல இலான் அடிமேல் அணிகோல நீள் குருகூர்ச் சடகோபன் சொல்மாலையாயிரத்துள் இவை பத்தினின் பாலர் வைகுந்தமேறுதல் பான்மையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil Koyil என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.